ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி 2.5ல் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகள். அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு கிராமப்புற பள்ளியில் 500 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். அதில் 370 மாணவர்களுக்கு நீந்த தெரியும் எனில் நீந்த தெரிந்தவர்களின் சதவீதத்தையும் நீந்த தெரியாதவர்களின் சதவீதத்தையும் காண்க. ரெண்டுமே கேட்டுக்கிறான். நீந்த தெரியும்னு சொல்லுங்க 370 பேர். அப்போ நீந்த தெரியாதவர்கள் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிங்கன்னா ஆன்சர் கிடைக்கிறது தான் நீந்த தெரியாதவர்கள்னு வரும். அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம சதவீதமாக கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. இது மொத்த மாணவர்கள். பாருங்க, மொத்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 500 பேர். அதில் நீந்த தெரிந்தவர்களின் மாணவர்கள் வந்து தெரிந்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கொஷின்லேயே கொடுத்துக்கிறாங்க பாருங்கள், 370. அப்போது இதுக்கு நம்ம பின்னமாக எழுதணும். அப்போது 370/500ன்னு வரும். அப்போது நீந்த தெரிந்த மாணவர்களின் பின்னம் பார்த்தீங்கன்னா 370/500. அப்போது இது சதவீதமாக மாற்றணும். அப்போது 100% பெருக்கிடணும். அப்போது நீந்த தெரிந்த மாணவர்களின் சதவீதம் வீதம் பார்த்திங்கன்னா 370/500 பெருக்கல் 100%. அப்போது ஒரு 100 100 500 500ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சால் வகுத்திங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, இதில் 7 5 35, மீதி 2 4 5 20ன்னு வரும். அப்போது என்ன வருது? 74ன்னு வருது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 74%. அதுக்கப்புறம் பாருங்கள், நீந்த தெரியாத மாணவர்கள் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது நீந்த தெரியாத மாணவர்கள் மாணவர்கள்னால் மொத்தத்துலேருந்து இது கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கழிச்சிடும். அப்போது 500 கழித்தல் 370. அப்போது 500லேருந்து 370 நீங்கள் கழிச்சிங்கன்னா 0த்தில் 0 போச்சுன்னா 10ல் 7 போச்சுன்னா 3, 4ல் 1 130. அப்போது 130 பேர். அப்போது இதுக்கு நீந்த தெரியாத மாணவர்களின் பின்னம் is equal to பார்த்தீங்கன்னா 130/500.
आपका बच्चा
இதுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போனா நீந்த தெரியாத மாணவர்களின் சதவீதம் வீதம்னா 100% இது பண்ணிடணும். அப்போது 130/500 பெருக்கல் 100%. அப்போ ஒரு 100 100, 500 500ன்னு வரும். அதுக்கப்புறம் ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10, 30னா ஆறு அஞ்சு 30ன்னு வரும். அப்போ என்ன ஆன்சர் வருது? 26%. அப்போது ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோமா? அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தேர்ஃபோர் நீந்த தெரிந்த மாணவர்களின் சதவீதம் பார்த்திங்கன்னா எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 74%. அதே நீந்த தெரியாத மாணவர்களின் சதவீதம் இதுவும் எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 26%. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.